ஆற்றில் விடப்பட்ட மூஸா நபி அல் குர்ஆன் கூறும் வரலாறு. பிர்அவுன் எகிப்தை ஆண்டு வந்த கொடுங்கோல் மன்னன் ஆவான். அவன் இஸ்ரவேல் சமூகத்தை அடிமைப்படுத்தி ஆட்சி செய்து வந்தான். இஸ்ரவேல் சமூகம் எழுச்சி பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக குறிப்பிட்ட ஆண்டுகளில் பிறக்கும் ஆண் குழந்தைகளை கொன்று வந்தான். இஸ்ரவேல் சமூகத்தில் பிறக்கும் ஒரு ஆண் குழந்தையால் தனது ஆட்சிக்கு ஆபத்து வரும் என அவனுக்கு ஆரூடம் கூறப்பட்டதும் இதற்கு ஒரு காரணமாகும். இந்த காலகட்டத்தில்தான் மூஸா நபி பிறந்தார்கள். குழந்தை பிறந்த செய்தியை பிர்அவ்னின் படையினர் அறிந்தால் கழுத்தை அறுத்துக் கொன்று விடுவார்கள். என்ன செய்வது என்று ஏங்கினார் மூசா நபியின் தாயார். அந்த தாய் மனமாழ்ந்த துயரில் மூழ்கியது. இந்த சூழலில்தான் மூசா நபியின் தாயார் உள்ளத்தில் அல்லாஹ் ஒரு செய்தியை போட்டான். குழந்தையை நீங்கள் உங்களுடன் வைத்திருக்கலாம். குழந்தைக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்படும் என நீங்கள் அஞ்சினால் குழந்தையை ஒரு